ஏன்னா எல்லாருமே வந்து ஓரளவுக்கு நியாய தர்மத்தோடு வாழ்ந்துட்டாங்க. ஆனால் அப்போவும் ஞானிகள்லாம் இருந்திருப்பாங்க. அவங்கள யாராவது இப்போ அடையாளப்படுத்தணுமானா ஒருத்தர் கூட இல்லை. ஏன்னா அப்போ அது பெரிய விஷயமே கிடையாது, எல்லாமே சாதகமாகவே இருக்குது. ஆனால் இந்த கலியுகத்தில் எதுவுமே நமக்கு சாதகமே கிடையாது. ஞான பாதைக்கு சாதகம் இல்லாத ஒரு காலம் கலியுகம். ஆனால் இப்படிப்பட்ட காலத்தில் உங்களால் ஞானத்தை தேடி வந்திருக்கீங்க. புரியுதுங்களா? ஞானத்தை தேடி வந்தாங்க. ஞானத்தை உங்களால் அடைய முடிஞ்சால் அதுதான் மிகப்பெரிய சாதனை. ராமன் காலத்தில் அடைஞ்சால் அது பெரிய சாதனை இல்லை. இந்த கலிகாலத்துலேயும் உங்களால் அதை அடைய முடிஞ்சதுன்னா அதுதான் மிகப்பெரிய சாதனை. நீங்கள் பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் இப்போலாம் வாழவே முடியாது, அவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலை. ஆனால் தேடி பார்த்தீங்கன்னா அந்த பீச் ஓரமாக எவ்வளவோ மகான்களோட சமாதி லைனாக இருக்கும். அப்போ வாழ தகுதி இல்லாத ஊரில் வாழ்ந்துட்டாங்க பாருங்கள், அவங்க தான் மகானாக வாழ்ந்துருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ யார் வேணா அடைய முடியும் காலத்தில் அடைஞ்சா பெரிய விஷயம் இல்லை. அடையவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற காலத்தில் நீங்கள்லாம் இப்போ தேடி வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கே முதல்ல ஒரு பலம் வேணும். அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களால் அந்த நிலையை தாராளமாக எட்டி பிடிக்க முடியும். எல்லா மகான்களோட ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அம்மா சொல்லிட்டு போகிறாங்க.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம்பா.
என் பேர் ரவி, நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன்.
ம் ம்
நான் சென்னையில் ஒரு கம்பெனியில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன், எஸ்எஸ்கோன்ற கம்பெனியில்.
ம்
சாமி, இப்போ பஞ்சபூதத்தில் காற்றுக்கு மட்டும் ஏன் உருவம் இல்லாமல் கொடுத்துருக்காரு சாமி? அது ஏன் உருவம் இல்லை சாமி, அதோட ரகசியம் என்ன சார்?
காற்றுக்கு மட்டும் உருவம் இல்லையா?
உருவம் பஞ்சபூதத்தில்.
காற்றுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது உணர முடியும்.
சரிங்க
உருவமே இல்லாத ஒரு பொருள் எதுனா ஆகாயம் மட்டும்தான்.
சரிங்க சாமி.
ஆகாயத்துக்கு தான் உருவமே கிடையாது. ஆனால் அந்த உருவம் இல்லாத ஒரு பொருள் இருந்து தான் எல்லா பொருளும் வந்தது. எதெல்லாம் வந்தது? அந்த உருவம் இல்லாத ஒரு பொருள் இருந்து தான் காற்றே வருது.
சரிங்க சாமி.
அந்த காற்றுலேருந்து தான் நெருப்பு வருது. அந்த நெருப்புலேருந்து தான் நீர் வருது. அந்த நீர்லேருந்து வந்தது தான் மண். இப்படி எல்லா பொருளும் வந்தது எதுன்னா உருவம் இல்லாத அந்த ஆகாயத்துலேருந்து தான்.
உருவம் இல்லாத. சரி.
ஆனால் இதில் என்ன விஷயம்னா, மற்ற எந்த பொருளும் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை இந்த காற்றை கொண்டு தான் மனுஷனால் சாதிக்க முடியும்.
மற்ற பொருளுக்கும் அதுதான் உறுதுணையாக இருக்குது சார்.
ஆமாம், கீழே ஒரு பொருள் இருக்குது, மண்ணாக இருக்குது. மேலே ஒரு பொருள் ஆகாயமாக இருக்குது. புரியுதா? மண்ணில் இருக்கிற ஒரு பொருள் ஆகாயத்துக்கு போக முடியாது.
சரிங்க
ஆனால் இதுக்கு இடைப்பட்டத்தில் மூணு பொருள் இருக்குது. நீர், நெருப்பு, காற்றுன்ற மூணு பொருளை வச்சு தான் இவன் இங்கே கீழே இருக்கிற மனுஷனால மேலேயே போக முடியும். அதனால தான் இங்கே நம்ம கொடுக்குற முதல் பாடத்தில் நீர், நெருப்பு, காற்றுன்ற அந்த மூணு பயிற்சியை சேர்த்து தான் கொடுக்குறோம்.
ஓகே.
ஏன்னா காற்றுல தான் கனலை ஏற்ற முடியும். வெறும் நெருப்பை வச்சு ஏற்றணுமானா புண்ணாக தான் போகும். ஆனால் காற்றுல ஏற்றக்கூடிய நெருப்பு இது வரைக்கும் திறக்காத அந்த வாசலை திறக்கக்கூடிய சக்தி அந்த காற்றுக்கு தான் உண்டு. எது கூட? நெருப்பை கொண்டு போகிற அந்த காற்று கூட தான்.
சரிங்க.
புரியுங்களா? அதனால இந்த பஞ்சபூதத்தில் காற்றுக்கு தான் வலிமை அதிகம். எந்த ஒரு பொருளும் இப்போ கடலில் தண்ணி இருக்குது, இந்த உலகம் அழியுமானா அழியவே அழியாது.
கடவுள்.
ஆனால் கடலில் இருக்கிற தண்ணி கூட காற்றானது சேர்ந்ததுன்னா அங்கே இருக்கிற தண்ணியை மொத்தமாக மூடிடும். எந்த ஒரு பொருள் கூடயும் காற்று சேர்ந்தாதான் பலம் அதிகம். காற்று சேராத எந்த பொருளும் போட்டது போட்டபடியே இருக்குமே தவிர அது வளராது, அதுக்கு சக்தியே கிடையாது.
சரிங்க சார்.
புரியுதா? காற்றுக்கு பலம் அதிகம், ஆனால் அதை உணரவும் முடியும் நம்மளால்.
கடவுளுடைய ஒரு மூன்றாவது வடிவம் சொல்லணும்.
ஆமாம்
ம். சாமி, இப்போ நாமளும் காற்றை தான் சுவாசிக்கிறோம், விலங்குகளும் காற்றை தான் சுவாசிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
நமக்கு எண்ணங்கள் வருது, ஆனால் அதுக்கு எண்ணங்கள் இல்லாத போது அது எப்படி சாமி?
அதுதான் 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 எந்த பொருளுக்கும் இல்லாத ஒரு பொருள் இருக்குது உங்ககிட்ட. ஏன் இறைவன்கிட்டயே இல்லாத ஒரு பொருள் உங்ககிட்ட தான் இருக்குது, உங்ககிட்டயே என்கிட்டயும் தான் இருக்குது. என்ன பொருள் இது?
தெரியலைங்க சாமி.
இறைவன்கிட்டயே இல்லாத ஒரு பொருளை உனக்கு கொடுத்து வச்சிட்டான்.
நாம் கற்பனையில் வாழ்கிறோம், ஆனால் அது அந்த
மனம். எந்த ஜீவராசிக்கிட்டே மனம்ன்ற ஒரு பொருள் இல்லை. அது பசிச்சா சாப்பிடும், தூக்கம் வந்தா தூங்கும், வேற நினைப்பு வந்தா உறவு வச்சுக்கும், அதோட அது முடிஞ்சு போச்சு.
சரிங்க சார்.
ஆனா மனுஷன் எப்படி அப்படிதானே? பசிச்சா போதும்னு வாழ முடியுமா? இல்லை தூக்கம் வந்தா தூங்க போதும்னு வாழ முடியுமானா இல்லை. ஏன் அப்படி ஒரு நிலை வருதுன்னா, எந்த பொருளுக்கும் இல்லாத ஒரு பொருள், எந்த ஜீவராசிக்கும் இல்லாத ஒரு பொருள், கடவுளுக்கே இல்லாத ஒரு பொருள் மனுஷனுக்கு இருக்கிறதுனால தான். எது அது? மனம். அந்த ஒரு பொருள் இருக்கிறதுனால தான் நானும் விலங்குக்கும் வேற வேறையா தெரிகிறோம். அந்த ஒரு பொருள் இல்லைன்னா எனக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசம் இல்லை. நானும் அதே மாதிரி வாழ்ந்துட்டு காலத்தை முடிச்சிடுவேன்.
சரிங்க. அப்போ அது உலக இயக்கத்துக்காக மனம் தேவைப்படும்.
புரியுதா? உலக இயக்கம் வேணும்னா மனம் வேணும்.
சரிங்க சார்.
அதனால தான் ஐயா சொன்னார், மனசை அழிக்கவே முடியாது. அழிச்சா என்ன பண்ண? இப்போ எல்லாரும் அதுக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க, மனசை அழிச்சிடு மனசை அழிச்சிடுன்னு. அப்படி ஒரு வேளை போராட்டம் பண்ணாங்கன்னா அவங்க எல்லாரும் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் தான் போகணும். மனம் புத்தி பேதலிச்சா என்ன ஆகும்? பைத்தியம் தான் ஆகும். இங்கே மனசை அழிக்கக்கூடிய கலையை கற்றுக் கொடுக்கல.
சரி.
மனசை செம்மப்படுத்துறது எப்படி? எது கெடுக்கக்கூடிய பொருளாக இருக்குதோ அந்த பொருளை சுத்தப்படுத்தி மேல்நிலைக்கும் கொண்டு போக முடியுன்றது தான் இந்த பாடம். புரியுதா?
புரியுங்க
அப்போ நான் பிறவிக்கு வந்தது காரணமே மனம்தான். அப்போ நான் உயிராக இருக்கும்போது என் மனசை செயல்பட விடாமல் தடுத்துட்டா எனக்கு இன்னொரு பிறவியும் கிடையாது. அதுக்கு தான் பாடமே.
சரிங்க.
எது வரைக்கும் பாடம் பண்ண போறோம்னா, மனசு என்கிட்ட வேலை செய்யற வரைக்கும் பாடம். அது வேலை செய்யாம நிசப்தமா ஆகி போச்சுன்னா பாடத்துக்கே அவசியம் இல்லை. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம். அப்ப இதெல்லாம் எதுக்காக பண்றோம்னா மனம் செம்மையாகிறதுக்காக தான். மனம் எப்போ செம்மையாகுதோ அதுக்கப்புறம் மந்திரத்துக்கும் வேலை இல்லை, வாசிக்கும் வேலை இல்லை, நம்மளோட மூச்சுக்கும் வேலை இல்லை. புரியுதா?
புரியுது சார்.
எல்லாம் அதுக்காக தான்மா. அதுக்காக தான் இறைவனே பிறவி கொடுக்குறான். புரியுதா?
சரிங்க சார்.
அதுதான் விஷயம்.
சாமி, இப்போ நிலவோட தேய்பிறை வளர்பிறை உலகுக்கு என்ன சொல்ல, அது ஒரு தத்துவம் என்ன சாமி?
தேய்பிறை மட்டும் இல்லைப்பா, சூரிய சந்திரனோட அடையாளமே அதுதான்.
ஆ சரிங்க சார்.
உன் வாழ்க்கை காலையில் சூரியன் என்ன பண்ணுறான், பொல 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 ரொம்ப தங்க நிறமாக வெளியே வரான், பிரகாசமாக வரான்.
பிரகாசமாக வரும் சார்.
அது குழந்தை பருவம். எந்த குழந்தைய பார்த்தாலும் ஆசையாக இருக்குதுல்ல, அழகாக இருக்குதுல்ல.
ஆமாம் சார்.
அந்த மாதிரி சூரியன் கூட காலைல வரும்போது அழகாக தான் இருக்கிறான்.
காலையில்
அதனால தான் காலையில் சூரியனை வெயிலில் குழந்தைய காட்ட சொல்கிறாங்க, அது அந்த கண்ணுக்கு நல்லது அப்படின்னு. அதே சூரியன் தான் மேலே வரான், ஆனால் குழந்தைய எதுவுமே காட்டுவோமா?
அந்த
கண்ணை மூடிப்போம். ஏன்னா அங்கே கீழே இருக்கிற சூரியன் குழந்தை பருவம்னா மேலே வந்த சூரியன் இளமை பருவம். இளமையில நம்மளோட புத்திசாலி யாரும் இல்லைன்ற ஒரு நிலைமை வந்துடும். ஏன் உலகத்தில் முட்டாள் யாருன்னா அந்த 20 வயசுக்குள்ள இருக்கிறான் பாரு, அவன் தான் முட்டாள். ஏன்னா அவன் நினைப்பு எப்படி இருக்குன்னா, நம்மளை தவிர இங்கே இருக்கிற எல்லாரும் முட்டாள் நினச்சிப்பான்.
ம்
முட்டாள் அப்படிதான் நினைப்பான். அந்த வயசு அவனை அப்படி பண்ண வைக்கும். புரியுதா? அப்போ குழந்தை பருவமாக இருந்த சூரியன் இளமை பருவம் வந்து சாயங்காலத்தில் முதுமை பருவம் வந்து அழியுது.
புரியுது சார்.
அது எதை குறிக்குதுன்னா, உன் வாழ்க்கை கூட இளமை பருவம் தொடங்கி குழந்தை பருவம் தொடங்கி இளமை பருவத்தில் வந்து என்ன மாதிரியே நீ ஒரு நாள் ஆக போறன்றத இறைவன் தினமும் நம்ம காட்டின்னு எது சூரியனை வச்சே நம்ம காட்டுறான். உன் வாழ்க்கை நிரந்தரம் இல்லை.
சூரியன் சந்திரன்.
இது எப்படி காலையில தொடங்கி சாயங்காலத்தில் முடியுதோ உன் வாழ்க்கையும் அப்படி ஒரு நாள் முடிஞ்சிடும். அந்த முடியக்கூடிய வாழ்க்கைக்குள்ள நீ என்ன உணர போறன்றதான் உன் வாழ்க்கை. புரியுதா?
சரிங்க
அதை அவன் தினமும் செஞ்சு காட்டுறான். இந்த நிலவானது 5 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம காட்டுது இந்த விஷயத்த. புரியுதா? அப்ப இங்க நடக்கக்கூடிய எல்லாமே இந்த உலகத்துல நிலையாமைன்றத நிலையானதுன்றதை காட்டுறதுக்கு தான்.
சரிங்க சார்.
சரிதான்?
ம்.
அதுக்காக தான் வருது.
இப்போ நட்சத்திரம் வெள்ளியும் ஒன்றுங்களா சாமி?
நட்சத்திரமும் நட்சத்திரம்ன்றது என்னன்னா ஒரு ஒரு கிரகம்பா, அது தூரமாக தானே அது பேர் நட்சத்திரம்னு சொல்றோம்.
வெள்ளியும் ஒன்றுங்களா கோள்? ஒரு ஒரு சரிங்க சார்.
ஏன்னா இந்த சூரிய குடும்பத்துக்கு வெளியே போனதுனால அதை கிரகம்னு சொல்றதில்ல, நட்சத்திரம்ன்றோம். அப்ப இதே மாதிரி ஒரு சூரிய குடும்பம் இருந்தா அங்க அது கிரகமா இருக்கும். புரியுதா? வெள்ளின்றது ஒரு கிரகம்.
ஓகே.
நட்சத்திரம்னு எதை சொல்லுவோம்னா சூரியனை மாதிரி ஒரு தூரமாகிற ஒரு பொருள், அதுவும் ஒரு சூரியன் தான். அது நம்மளோட தூரமாக இருந்தாலும் அதுக்கு பேர் நட்சத்திரம்னு சொல்றோம்.
சரிங்க சார்.
சரியா?
ம் நன்றிங்க சார். எனக்கு ஆத்மா சார்.
நன்றிப்பா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம்.
பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.